இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்த நொரப்பீக்கங்காய் கடையல், சொரக்காய் பொரியல், சந்தையிலிருந்து வாங்கிட்டு வந்த கீரையும் பொரியல் பண்ணிட்டேன். ரசம் வச்சாச்சு. இப்போல்லாம் பொரியல் வந்து அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக டெய்லியும் ஒரு ரெண்டு பொரியல் வந்து செஞ்சிட்றோம். தோசைக்கும் சேர்ந்து பொரியலையே தொட்டு சாப்பிட்டுக்கிறோம். இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குற எல்லாத்துக்குமே ரெண்டு சம்படம் வந்து ஃப்ரீயாக தரோம். அது இல்லாமல் கட்டப்பையும் ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருந்தோம். நிறையா பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. சில பேர் எல்லா பொருளும் கலந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் கிளீனர் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ஆர்டர் வந்து பேக் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கும் ப்ராடக்ட் வேணும்னா வெப்சைட், வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே ஆர்டர் பண்ணலாம். இந்த ஆஃபர் நியூ இயர் வரைக்குங்க. ஆர்டர் எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணு வந்து ஃபோன் பண்ணால், கன்சீவாக இருந்தால் இப்போ ஆறு மாதமாக ஆஃபீஸ்க்கு வந்து வேலைக்கு வர்றதில்லை, வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குழந்தை பிறந்துட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அக்கா குழந்தை பிறந்துருச்சு விடியக்காலம் அப்படின்னு சொன்னால், பையன் பிறந்திருக்காமாங்க. அவளை பார்க்கறதுக்கு போகலான்ட்டு சரி சும்மா போகாமல் கறி வந்து சமைச்சு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியாட்ட தண்ணி குழம்பு வைப்போம் இல்லைங்களா, ரசமாட்ட, அந்த மாதிரி தண்ணி குழம்பு நாட்டுக்கோழி கிரேவி செஞ்சுட்டேன். அது கூடயே ரசம், தக்காளி ரசமும் செஞ்சு எடுத்து பேக் பண்ணிவிட்டு குழந்தைய பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாமே ஆஃபீஸ்லேருந்து திருச்செந்தூர் டூர் போயிருந்தப்ப அந்த பொண்ணும் வந்திருந்தா, கன்சீவாக இருந்தா. திருச்செந்தூர் வந்துட்டேன், கண்டிப்பாக உனக்கு பையனாக தான் இருக்கும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி பையனும் பிறந்துருச்சு. இதே ஹாஸ்பிட்டலில் தான் எனக்கு சுகஸ்தியும் பிறந்திருந்தா. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததையும் அதே ஞாபகம் தான். என்ன தான் சொல்லுங்கள், எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த லேபர் ரூமை பார்த்தாலும் அந்த பழைய பயம் டபக்குன்னு வந்துடுது முகத்தில்.